வணக்கம். எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர் மேன்மேற்று சகல செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். என் நொடி வரை என்னை குருவாக இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அனைவரும் பொற்பாதம் அணிந்து வணங்குகிறேன். சகல குருமார்கள் அனுகிரகமும் வழிநடத்தலும் அருளாசியும் கிடைக்கட்டும். இன்று நம்ம பார்க்க போகிறது பணத்தை ஈர்க்கும் எளிய தாந்திரிக முறை. பணம் பணம் இதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட தகுதியையும் அவங்களுக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. இப்போ நம்ம அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கான எளிய ஒரு வழியை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு ஒரு விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த முனை உடையாமல் முழுமையாக முழுசாக இருக்கும் ஒரு விரலி மஞ்சள். முனை முனையிலையும் உடையாமல் நல்லா சுத்தமாக நல்லா விரலி மஞ்சளாக இருக்கும். இந்த விரலி மஞ்சள் வந்து குலதெய்வம் கோயிலில் போய் வச்சு வாங்கிட்டு வரணும். ஃபஸ்ட்டு வச்சு வாங்கிட்டு வந்துட்டு பூஜை ரூமில் அது வந்து எந்த நாளில் செய்கிறது விசேஷம் அப்படின்னா, திருதியை திதி, பஞ்சமி திதி, சப்தமி, தசமி இந்த திதியில் செய்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த இதில் குலதெய்வம் கோயிலில் வச்சு அந்த விரலி மஞ்சள் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பூஜை ரூமில் ஒரு சின்ன தட்டில் வெள்ளை கலர் பட்டு துணி, பட்டு துணி கிடை பட்டு துணி தான் விசேஷம். பட்டு துணி கிடைக்கல அப்படின்னா வெள்ளை கலர் காட்டன் துணி சின்ன துண்டு, அந்த துண்டில் அந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு அதுக்கு ஒரு சந்தனத்தில் சந்தனத்தில் ஒரு பொட்டு வச்சு மேலே ஒரு குங்குமம், சந்தனம் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுட்டு அதை அந்த துணியில் வச்சுட்டு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இந்த மூணுத்தையும் வச்சுட்டு அதுக்கு வந்து உங்களுக்கு லக்ஷ்மி மந்திரம் தெரிஞ்சால் லக்ஷ்மி மந்திரம் சொல்லி பூஜை பண்ணலாம். இல்லை லக்ஷ்மி மந்திரம் தெரியல அப்படின்னா லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இருக்கும், நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் இருக்கும். அதை வச்சு வாசனை பூ வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை பண்ணி தீபாராதனை எல்லாம் பண்ணி காமிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து திருதியை தீ அன்னைக்கு நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நீங்கள் மஞ்சள் வாங்கி வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் கட்டுறது, அதாவது வீட்டு வாசலில் வந்து எங்கே கட்டணும் அப்படின்னா அந்த வெள்ளை துணியில் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த எல்லாத்தையும் ஒன்றா ஒரு வெள்ளை கலர் நூலில் சுற்றி சின்னதாக மூட்டை மாதிரி கட்டிட்டு அது வந்து வீட்டு வாசல் நிலப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உள்பக்கம் பார்த்த மாதிரி அதை மாட்டிட்டு வாசனை பூ அதை போட்டு தீபாராதனை பண்ணணும். இதை செய்கிறது எப்படின்னா, நீங்கள் திருதி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க குலதெய்வம் கோயிலில். இதை மாற்றுறது வந்து பஞ்சமி திதி, அப்படி இல்லை சப்தமி, தசமி. இப்போ நீங்கள் போகிறது எந்த நாளில் போகிறீங்களோ அந்த ஒரு நாள்ல இருந்து இந்த இந்த பஞ்சமி, சப்தமி, தசமி இந்த மூணு இதில் அது வந்து வளர்பிறையாக இருக்கிறது விசேஷமாக இருக்கும். வளர்பிறையாக தான் பண்ணணும். இதை மாட்டிட்டு நீங்கள் அந்த வாசல் படியில் உள்பக்கம் பார்த்த மாதிரி, வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி மாட்டிட்டு வாசனை பூ போ போட்டுட்டு நீங்கள் வந்து ஊதுபத்தி தீபாராதனை காமிச்சிட்டு காமிச்சிட்டிங்கன்னா போதும். இது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்ற வேண்டியிருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, குலதெய்வத்தோட அனுகிரகத்தையும் வீட்டுக்குள்ளே கொடுக்கும். அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வந்து வராத அளவுக்கு ஓரளவு பாதுகாத்து பணத்தை வந்து தேவையான அளவுக்கு பணத்தை வந்து கொண்டு வந்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய வேலையும் செய்யும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக மாற்ற வேண்டியிருக்கும். இந்த ஒரு வருஷம் முடிஞ்சிடுச்சு, அடுத்து நீங்கள் மாற்ற போகிறீங்க அப்படின்னா அந்த மூட்டையில் கட்டியிருக்க அந்த பொருளை ஓடுற தண்ணியிலையோ இல்லை கோயில் குளத்துலையோ வந்து எடுத்துன்னு போய் போடணும். ஆனால் அடுத்தது ரெடி பண்ணுற வரைக்கும் அது அங்கே தான் இருக்கணும். ரெடி பண்ணி மாற்றும் போது தான் அதை எடுத்து இது பண்ணணும். இது வந்து எளிய ஒரு பரிகாரம், நல்ல அனுபவமாக நல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு இதாக செயல்படக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது பேர் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு பயனான வீடியோ வந்து ஒவ்வொரு தான் போட்டுட்ருப்பேன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.